வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த தார் ரோடு பேஸ்லேயே 2.75 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில், அதாவது அருணோதயா மால்லேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸிலெல்லாம் 2.75 சென்ட்டு கிடைக்கிறது அபூர்வம், மிஸ் பண்ணிடாதீங்க. சைட்டு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க. தண்ணீர் வசதி இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. சைட்டுக்குள்ளே 8 வீடுகள் ஆயிருக்குதுங்க. DTCP அப்ரூவ்டு சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. சைட்டோட அளவு 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டு, வடக்கு பார்த்த சைட்டு, DTCP approved. ஒரே விலைங்க, விலைக்குரிய வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு சென்ட்டின் விலை 3 லட்சம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.